நம சிவாய.
திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமானே நம்ம திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரரை தரிசித்து தன்னுடைய பாவத்துக்கு பரிகாரம் தேடினார் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? துவாபர யுகத்துல பெருமாள் கண்ணனாக அவதாரம் எடுத்தாரு. அர்ஜுனனுக்கு பாரத போர்ல தேரோட்டியாக இருந்ததுனால அவருக்கு பார்த்தசாரதி என்ற பெயர்னு நமக்கு தெரியும். அதாவது அர்ஜுனன் போர்க்களத்துல போய் நின்னப்போ அங்க பெரியவங்க, ஆசிரியர்கள், சொந்தக்காரங்க இவங்க எல்லாரையும் பார்த்து போர் தொடுக்காம அப்படியே நின்னுட்டாப்ல. இதை பார்த்த கண்ணபிரான் கருமத்துல கட்டுண்டு இப்படி பெரியவங்க, ஆசிரியர்கள், சொந்தக்காரங்கன்னு பார்த்து நீ போர் புரியாம இருந்துட்டா இது வந்து தர்மமே ஆகாது, நமக்கு கடமை மட்டும்தான் முக்கியம், அதனால போரை நீ தாராளமா நீ ஆரம்பிக்கலாம், நீ வந்து போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல அர்ஜுனன் கண்ணன் சொன்னதை கேட்டு போர் தொடுக்க ஆரம்பிக்க போரில் வெற்றியும் அடைந்தாங்க. இதனால என்ன ஆச்சு, நிறைய உயிர் சேதம் ஆச்சு. அதுக்கப்புறம் போரும் முடிஞ்சது. துவாபரையை நோக்கி கண்ணனும் கிளம்பினார். அப்போ வழியில உபமன்யு என்ற முனிவரை சந்தித்தாரு. அப்போ அந்த முனிவர் கண்ணபிரானை பார்த்து சொன்னாப்ல, சுவாமி, இந்த பூ உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களுடைய நன்மைக்காகவே நீங்க அவதரிச்சீங்க, இருந்தாலும் பாரத போர் ஏற்படுறதுக்கு நீங்களே காரணமா இருந்தீங்க. அதனால வேதங்கள் சொல்லக்கூடிய உண்மைகள், சிவபூஜையுடைய முக்கியத்துவம், இது எல்லாத்தையும் மறந்து உங்களுடைய நண்பனான அர்ஜுனன் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைச்சீங்களே தவிர மற்றபடி இந்த போரால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, எவ்வளோ உயிர் சேதங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத நீங்க மறந்துட்டீங்க. நீங்க செஞ்ச இந்த பாவத்துக்கு கண்டிப்பா நீங்க பரிகாரம் தேடணும். அதுக்கு நீங்க திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாபநாசினி என்ற தீர்த்தத்துல நீராடி சிவபெருமானை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் முதல்ல பார்த்தசாரதியாக இங்க வந்தாரு. இங்க வந்து பாபநாசினி தீர்த்தத்துல நீராடி சிவபெருமானுக்கு பூஜை செய்தாரு. பார்த்தசாரதி பெருமாள் செய்த பூஜைகளை சிவபெருமானும் ஏத்துக்கிட்டாரு. சிவபெருமான், கண்ணா, நீ செய்த பூஜைகளை ஏத்துக்கிட்ட, உன்னுடைய பரிகாரத்தையும் நான் வந்து ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல பார்த்தசாரதி பெருமாள் திருவல்லிக்கேணியில எழுந்தருளினாரு. அதாவது தெய்வமாக இருந்தாலும் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த உணர்த்தும் விதமாக தான் இந்த திருவிளையாடல் நடந்தது. இதுதான் பங்குனி பெருவிழாவுடைய மூன்றாவது நாள் பார்த்தசாரதி பெருமானுக்கு சிவபெருமான் அருளும் காட்சி நடக்குது.